என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார்மா.
இன்னைக்கு லஞ்சுக்கு வெண்டைக்காய் சாம்பார். என்னாச்சும்மா? கொஞ்சம் ஃபேன் போடவா?
வேண்டாம் வேண்டாம்,
எண்ணெய் கடுகு விட்டு வெங்காயம், சாரி வெண்டைக்காய்
வெண்டைக்காய் போட்டிருக்கேம்மா.
போட்டு நல்லா தாளிக்கிடணும்.
ஆமாம், வணக்கணும்.
சாரி.
ஏன்னாக்கா அந்த வழுவழுப்பு தன்மை போகும், அதுக்காக.
ஆ ஆ ஆ ஆ இது பண்ணுறதுக்கு
ஆ
அதோட
வெங்காயமும் போடுறேன், ஒன்றா வதங்கிரும்.
ஓ
சரியா? அப்புறம் 2 மிளகா பிச்சு போடுறேன்.
வரமிளகாய்.
ஆமாம், கருவேப்பிலை 2 காஞ்சே போச்சு.
நாம் இன்னும் கடைக்கு போகல, அதனால் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ஆமாம், எப்போ அப்படியே தான் இருக்கும்.
இது நல்லா இந்த
ஆமாம், கொஞ்சம் வணங்கணும். தனியாகவே வதங்கி எடுத்து வைக்கணும்.
இன்னைக்கு
வெண்டைக்காயை இன்றைக்கி எல்லாம் அவசரம், கடகடன்னு போட்டேன் எல்லாத்தையும் ஒன்றா.
டைம் இல்லை, அதனால கிடுகிடுன்னு இது பண்ணுறீங்க.
ஆமாம், அப்படிலாம் ஒன்றும் கொஞ்சம் அதுக்கு தான் தனியாக வந்து வதக்கிட்டேன்.
Okay okay okay.
சரியா?
ஆக்சுவலாக தனியாக தான் வதங்கணும், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க.
ஆ ஆ ஆமாம், போட்டு வணக்கம்மா. ஒரு தக்காளி.
ஒரு தக்காளி போட்டு வதக்குறீங்க.
ஆமாம்மா.
இன்னைக்கு எல்லாம் ஜெட் வேகத்தில் நடக்குது.
ஆ ஆ டைம் ஆயிடுச்சு கொஞ்சம்.
ஆமாம், அதனால கிடுகிடு கிடுகிடு கிடுகிடுன்னு.
ஆ ஆமாம், கொஞ்சம் வேலை இருந்ததா.
ஆமாம், அதனால வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்
இந்த வெண்டைக்காய் குழையாமையும் இருக்கும் இல்லையா?
ஆமாம், குறையாது.
இது வேகறக்கு போடுற உப்பா?
தக்காளி வதங்க.
ஓ சாரி, தக்காளி வதங்க போடுறீங்க.
ம் தக்காளி நல்லா வதங்கிருச்சோ.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ சாம்பார் தூளா
ஆமாம்மா ஆமாம்மா. குட்டி ஸ்பூன் ஆனதுனால இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் போடுறேன்.
போடுறீங்க. 4 பேர்த்துக்குன்னு கணக்கு வச்சுக்கலாம் இல்லையா? நாம
அது அப்படிலாம் கிடையாது, நான் வழக்கமாக போடுறது.
4 ஸ்பூன்.
ஆமாம்
இனி இதையும் நல்லா கிளறுவீங்க.
ஆமாம்மா. ஒரு கிளறு கிளறிட்டு புளி தண்ணி விட வேண்டியதுதான்.
ஆ ஓ
தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன்.
புளிய.
ஆமாம், பூராத்தையும் விட மாட்டேன். ரசத்துக்கும் இதே தான்.
ஓகே ஓகே ஓகே
நீர்க்க கரைச்சதுனால அப்படி இருக்குது. இவ்வளோ பெரிய புளி தான் ரசத்துக்கும் இதுக்கும் சேர்ந்து.
ஓகே. சேர்ந்தே இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் கொஞ்சம் நீர்க்க கரைச்சிட்டேன்.
ஓகே.
இது கொதிக்கட்டும்.
ஏம்மா இது இப்படியே விட்டால் இதை வெண்டைக்காய் புளிக்குழம்பா இல்லையா?
ஆமாம், இதே தான், அவ்வளோதான் புளிக்குழம்பு.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுமா இல்லை இதே இது இது பண்ணால் இது வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
ஆமாம், வேணும்னா தேங்காய் அரைச்சி விடுவாங்க, இல்லைன்னா இப்படி இதையே நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்றது தான்.
5 மினிட்ஸ் வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லிடலாம்.
ஆமாம்
வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்தணும். அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், வெந்தயம் போடணும்.
அதெல்லாம் ஓகேம்மா.
ஆமாம்,
இது நல்லா இது கொதிச்சிருச்சா?
இதாம்மா ஆமாம், புளி தண்ணியில் கொதிச்சிருச்சு.
ஆ.
அதை வந்து நான் பருப்பில் விட்டுருக்கேன். சரியா?
ஏற்கனவே பருப்பு வேக வச்சு.
ஆமாம், வச்சுருக்கேன்.
ஓகே. இனி இதில் தாளிக்கணும் வச்சு விடணுமா?
இல்லை இல்லை, எதுவும் கிடையாது. இதை கொதிச்சோன்னே இறக்க வேண்டியதான். எல்லாம் தாளிப்பெல்லாம் முடிச்சு தான் நான் காமிச்சிருக்கேன்.
ஓ! சூப்பரா ஈஸியா வெண்டைக்காய் சாம்பார் ரெடி.
ஆமாம்மா,
இனி இதை கிளறி விட்டால் மணக்க மணக்க வெண்டைக்காய் சாம்பார் ரெடி.
ஆமாம்மா, வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. அடுத்து ரசம் தாளிப்பேன். சரியா?
ஓகேம்மா. எங்கே ரசம் கொதிச்சுட்டு இருக்கா?
ஆமாம், கொதிச்சுட்டு.
ஓகே. ஸோ சாம்பார் முடிஞ்சது இல்லையாம்மா?
ஆமாம்மா, சாம்பார் வச்சாச்சு.
ஓகே.
அதை இறக்கிட்டு நம்ம ரசம் தாளிக்கலாம்.
அந்த பக்கம் ரசம் தாளிக்க போகிறீங்க.
ஆமாம்,
ஓகே. ஸோ குழம்பு வச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் வச்சு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு.
உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேம்மா.
என்ன பண்ண போகிறீங்க இப்போது?
என்ன வாழைக்காய் கறி பண்ணுறேன்.
வாழைக்காய் கறி பண்ணுறீங்களா?
ஆமாம்,
ஓகே.
இதோ.
இப்போ இது நல்லா பொரியணும்.
ஆமாம்மா,
ஓகே. ஈஸியான பண்ணுற வாழைக்காய் கறியா?
ஆமாம், ஈஸியாக தான் பண்ணுறேன். ஏன்னா பாவம் உனக்கு பசி தெரியுது.
ஆமாம். ஆஹா, ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால்.
ஓகே ஓகே,
ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஒரு ஆச்சு ஆச்சு, ஒன்றும் பண்ண மாட்டேன். இதை தாளித்து பொடியெல்லாம் போட்டு ஒரு தண்ணியை தெளித்து மூடி வச்சா பொரியல் ஆகிடும். சரியா?
வெங்காயம் மிளகாய் எதுவும் அப்படி சொல்லி நீங்கள் சொல்லணும்.
எதுவும் கிடையாது.
வெங்காயம் மிளகாய் எதுவும் இல்லாத வாழைக்காய் கறின்னு.
ஆ, அதை தான் நான் போடுவேனே.
அதை பண்ண போகிறேன்னு நீங்கள் சொன்னால் தானே பார்ப்பாங்க.
ஆ ம் ஐயோ, புதுசு புதுசாக பேச சொல்லுறடா நீ என்ன. இந்த பாரு, கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ஓகே.
அப்புறமா வாழைக்காய் போடுறேன்.
ஓகே. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி அவரைக்காய் பண்ணுறதா தான் பிளான். நான் தான் சொன்னேன், அவரைக்காய் அவரைக்கான்னு பண்ணவே வேண்டான்னு.
ஆமாம் சார், ஆமாம், இருக்கிற காய் தானே.
மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் மட்டும்தான் காரமாக, அதனால் கொஞ்சம் சுருக்குன்னு போடுறேன்.
ஓகே. ஓகே. இது வேறு எதுவும் இல்லை, வெறும் வாழைக்காய் மட்டுமே வச்சு இது பண்ணுறது.
ஆமாம், கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான உப்பு.
ஓகே. ஓகே.
அப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம் லைட்டாக.
ஓகே.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம், ஒன்றும் கவலைப்படாத. ஒரு வணங்க வணங்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவி.
ஆ. தேங்காயெல்லாம் வேண்டாம்.
இது என்னடா தேங்காய் போட்டதுன்னா நல்லாயிருக்கும்.
வேண்டாம். தேங்காய் இல்லாமையே பண்ணுவோம் நாம். தேங்காய் இல்லாமல் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
ஐயோ, இந்த பையன் என்ன இப்படி இருக்கான்?
இல்லையா? தேங்காய் இல்லாமல் பண்ணால் என்ன? இப்போ வாழைக்காய் கறி தேங்காய் எனக்கு அலர்ஜி, தேங்காய் வேண்டாம்.
சரி, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, சொல்லிட்டேன்.
தேங்காயால் நோ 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 நோ, இதுக்கு உருளைக்கிழங்கு கட்லெட்ஸ் அந்த மாதிரி உருளைக்கிழங்கு கறிக்கு நீங்கள் தேங்காய் போடுவீங்களா?
தேங்காய் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது வேற இது வேறேடா.
அது வாழைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்று தான். பாருங்கள், இப்போவே இதே நல்லா இருக்குது, போதும் விட்டுருங்க.
ஐயோ, தண்ணி தெளிச்சு விட்றேன்.
அங்கே வேற குக்கர் சத்தம் போட்டுட்டே இருக்குது, ஆனால் வந்து வர மாட்டேங்குது. இது அவ்வளோதானே? ஓ, தண்ணி தெளிச்சு.
ஏன் தண்ணி தெளிச்சு வேக வேண்டாவா? என்ன பையனே இவன்.
ஓகே ஓகே ஓகே, பசிக்கு.
இது கொஞ்சம் மூடி வச்சா அது சீக்கிரம் வந்துடும்.
ஓகே, குக்கர் சத்தம் போடுறக்குள்ளே வந்துடும்.
குக்கர் அடங்கும் போது இதுவும் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, பார்ப்போம்.
சரியா? ஒரு 5 நிமிஷம் போய் உட்காரு.
பொரியல் ரெடி ஆயிடுச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ஸோ இது ரொம்ப ஈஸியான பொரியல், பண்ணி பாருங்கள்.
ஆமாம்
குழந்தைகளுக்கு எல்லாமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இது ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமாம்
காலையில் இதாக கொடுக்கலாம். இந்த வெண்டைக்காய் சாம்பார் சூப்பருங்க, இது கிடுகிடுன்னு பண்ணிடலாம். சரி, ஓகே, இது எடுத்து வச்சுருவோம். ஸோ இன்றைக்கி சமையல் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்மா.
என்னென்ன சுட சுட சாதம்,
சாதம், வெண்டைக்காய் குழம்பு.
வெண்டைக்காய் குழம்பு, நல்லா ஆவி அடிக்குது.
ஆமாம், வெண்டைக்காய் சாம்பார்,
வெண்டைக்காய் சாம்பார், ரசம், வாழைக்காய் கறி,
அப்புறம் ரசம், ஆமாம் வாழைக்காய் கறி, அப்புறமா தயிர்.
தயிர்.
இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு.
இதை இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். ஸோ நீங்களும் இதையே செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் கறி ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. சாம்பாரும் இதே மாதிரி வைங்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோ.
By.
Thank you.